அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு விளையாட்டு மைதானம் 35 மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவில் உள்ளது. அதனை சுற்றி உட்புறமாக 7 மீட்டர் அகலமுள்ள சீரான ஓடுதளம் அமைக்கப்பட்டுள்ளது எனில் அந்த ஓடுதளத்தினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வட்ட வடிவ மைதானத்தை நம்ம வரைஞ்சுக்கிடுவோம். இதனுடைய ஆரம் 35 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய உள்பக்கம் 7 மீட்டர் அகலமுள்ள ஒரு வட்டப்பாதை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த வட்டப்பாதையினுடைய பரப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த வட்டப்பாதையினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா என்ன செய்யணும்னாக்கி, வட்டத்தினுடைய வெளி வட்டத்தினுடைய பரப்பில் இருந்து உள் வட்டத்தினுடைய பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னா இந்த வட்டப்பாதையினுடைய பரப்பு கிடச்சிரும். அப்போ வட்டத்தினுடைய பரப்பு நமக்கு தெரியும் பை ஆர் ஸ்கொயர். அப்போ வெளியில் உள்ள இந்த வட்டத்தினுடைய ஆரத்தை கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்கிடுவோம். உள்ள உள்ள வட்டத்தினுடைய ஆரை ஸ்மால் ஆர் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம், பை ஆர் ஸ்கொயர். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 35 மீட்டர் இருக்குது. இந்த வட்ட வளையத்தினுடைய இந்த அகலம் 7 கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த சிறிய வட்டத்தினுடைய ஆரம் 35லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 28 மீட்டர். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதை எப்படி எழுதலாம்? ரெண்டுலேயுமே பை பொதுவாக இருக்குது. அப்போ பையை வெளியில் எடுத்துக்கலாம். Capital R square minus small r square. இப்போ பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் என்னது? 35 ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் ஸ்கொயர் 28 ஸ்கொயர். இப்போ பார்த்தீங்கன்னா 35ஐயும் 35ஐயும் பெருக்குனீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா 22/7, 35ஐயும் 35ஐயும் பெருக்குனீங்கன்னா 1225 கிடைக்கும். 28ஐயும் 28ஐயும் பெருக்குவோம். 8 8 64, ஈரெட்டு 16, 22, 6 5 4 8 7, 784. அப்போ இதிலிருந்து இதை கழிச்சு போட்டுருவோமா? 1225லேருந்து 784 நீங்கள் கழிச்சிங்கன்னா 1 4 ஒரு 11லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 4, 441 வருது. அப்போ இதை கட் பண்ணி போடுவோமா? 22/7 பெருக்கல் 441. அப்போ இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். 1 7 7, 6 7 42, மீதி 2 21, 3 7 21. அப்போ 22ஐயும் 63ஐயும் பெருக்கணும். அப்போ 63 22ஆல் பெருக்குனீங்கன்னா 6 12, மறுபடியும் இதே இதை அப்படி போட்டு கூட்டுங்க, 6 8 3 1. அப்போ இந்த வட்ட வலயத்தினுடைய பரப்பு 1386 சதுர மீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.
3 13.
3 13.
ஆ சார், கட் பண்ண அது பாருங்க, ஆன்லேயே கிடக்கு.
கட் பண்ணு, கட் பண்ணு.